நிறைய எனக்கு நூற்றுக்கணக்கான தொலைபேசிகள் வந்தது. உதவியாளர்கள் சொன்னாங்க, நான் படப்பிடிப்பில் இருந்தேன்.
இந்த விஷயத்தை எப்படி சார் பாக்குறீங்க?
நம்ம
என்ன உங்களுடைய கருத்து என்ன சார்?
இல்லை, அது தவறு. அந்த மாதிரி ஒரு நபரெல்லாம் அரசியலுக்கு இருக்கவே தகுதியற்றவர்கள். அரசியல்வாதின்னு சொல்றதுன்னு எனக்கு உடன்பாடு இல்லை.
ம்.
யாரையோ வன்மத்தை தீர்க்கிறதுக்காக, யாரையோ பழி வாங்குறதுக்காக எங்கள் திரைத்துறையில் உள்ள நாயகிகளை, பெண்களை எல்லாம் இப்படி அவதூறா ஒரு கேவலமாக பேசுறதெல்லாம் அனுமதிக்க முடியாது.
ம்.
அது தவறு. கேவலமாக போகிற போக்கில் அது ஆடியோ நானும் கேட்டேன், எனக்கு காமிச்சாங்க ஷார்ட்டுக்கு இடையில.
ம்.
இந்த மாதிரி அது ஒரு என்னன்னு சொல்றது, நாகரிகம் இல்லாத அநாகரிகமான செயல் அது. ஏன்னா கதாநாயகிகள்ங்கிறவங்க வந்து எங்கள் திரைத்துறையில் ஒரு அங்கங்கள். அவர்கள் ஆடைகள் அப்படி இப்படி அவங்க விருப்பத்துக்கு அணியலாம், அது அவர்கள் சுதந்திரம். 33 விழுக்காடு இன்னும் அந்த சீமான் கட்சியெல்லாம் 50க்கு 50 விழுக்காடு பெண்களுக்கு தரப்படுற நேரத்தில், அவர்கள் வழிநடத்திட்டு போகிற நேரத்தில் பெண்கள் தான் தாய்கள், பெண்கள் இருந்து தான் இந்த ஆண்கள் வர்க்கம் வந்தது. இப்படியெல்லாம் இண்டஸ்ட்ரியில் ஒரு மானத்தோட மரியாதையத்தோட ஒரு சமூக அந்தஸ்தோட கௌரவிக்கப்பட வேண்டியவர்கள் தான் திரைத்துறையில் இருக்கிற நடிகைகள். விளையாட்டாக நாங்கள் பேசிக்குவோம், விளையாடுவோம், அது வேறு விஷயம். ஆனால் இந்த மாதிரி பேசுறது ரொம்ப கேவலமாக இருந்தது. அதான் நான் கண்டித்து அந்த இந்திய ஜனநாயக புலிகள் சார்பாக அறிக்கையை வெளியிட சொன்னேன். நானும் பேசி அனுப்பிச்சேன்.
சார், இப்போ தொடர்ச்சியா வந்து திரைத்துறையினரை இந்த மாதிரியான விஷயங்கள்ல பேசிக்கிட்டே இருக்கிறது அப்படின்னு ஒரு விஷயம் தொடர்ச்சியாவே நடந்துகிட்டு இருக்கு.
நிஜமாவே நிறைய நடக்கு இல்லையா? மணிப்பூர் அங்கே இங்கே. நிஜ வாழ்க்கையில் எப்படி நடத்துறீங்க நீங்கள் பெண்களை?
ம்.
எப்படி நடத்துறீங்க? அதை பண்ணிட்டு நீங்கள் எப்படி பேசிட்டு இருந்தா எப்படி? அதனால சமத்துவங்கிறது இருபாலருக்குமானது, கற்புங்கிறது இருபாலருக்குமானது. வாங்க.
ம். Okay sir. இதுல வந்து அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்களையுமே மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காங்க.
நானும் அப்படியே இருக்க முடியாது. அதெல்லாம் தவறாக இருக்கும்.
ம்.
பைத்தியக்காரத்தனமாக ஏதோ பதவி கிடைக்கல, வேலை கிடைக்கல, சில அது என்ன சொல்றது, மனித குணமே அல்ல அது.
ஓகே.
சமூகத்தில் சமூகத்தில் அங்க வச்சுக்கிட்டு இருக்கிறவங்களையெல்லாம் இப்படி பேசுறது ஏற்றுக்க முடியாது.
ம்.
அது ஒரு திருமணமாகாத பெண்மணி, நாளைக்கு அவருக்கு திருமணம் இருக்குது, பல விஷயங்கள் இருக்குது. அவர்களுடைய ஒரு மானமும் மரியாதையும் அவர் காப்பாற்றப்படலாம். அவங்க சினிமா நடிக்கிறவங்களா இருக்கலாம், அதுக்காக இப்படியெல்லாம் கேவலமாக பேசலாமா? தவறான போக்கு.
ம்.
நாளைய சமுதாயத்தில் சரியான ஒரு இதை கொடுக்காது.
ஒரு இடம் சரியான இடம் கொடுக்கணும்.
இந்த நபர் யாருன்னு தெரியாது, யார் பேசியிருந்தாலும் அது தண்டிக்கப்பட வேண்டிய ஒரு செயல்.
ம். Okay, okay sir.
நான் தான் பேசியிருந்தேன்னா இன்டர்வியூவில் வந்து முன்னாடி பின்னாடி கட் பண்ணிட்டு போட்டாங்க, அதுதான் உண்மை. அது எனக்கு பார்த்ததுக்கு எனக்கே அருவருப்பாக இருந்தது, ஏன்னா நான் இப்படி பேசியிருக்கேன். ஆனால் முன்னாடி பின்னாடி வைரமுத்து கேட்டார், அதுக்கப்புறம் பின்னாடி உள்ளதையும் கட் பண்ணிட்டாங்க. வைரமுத்து சினிமாவில் இது கதாநாயகருக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லைன்னு ஒன்று, எங்களுக்கும் கொடுக்கறது இல்லைன்னு சொல்லி அதை சொல்லியிருந்தேன் ஆதங்கத்தை.
ம்.
அதுவே தவறாக புரிந்து கொள்ளப்பட்டது. இது வெளிப்படையாக அப்படி பேசுறதெல்லாம் வரவேற்க முடியாது.